வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகர்ஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளையின் நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். பல சிறிய ஆய்வுகளை செஞ்சுட்டு பண்ணுறது. இன்று அருமையான ஒரு தினம். இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கையும் தொட்டுவிட்ட தினம். ஆக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நாம் எல்லோரும் ஒரு சிறப்பான நிலையை உயர்ந்த உயர்ந்து எல்லா வளங்களும் பெருகி வாழணும். அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சி ஆகணும். இப்போ எடுத்தோன்னு ஒரு உங்களுக்குள்ள கேள்வி, யாரெல்லாம் கடவுளை பார்த்துருக்கீங்க, நேரில் பார்த்துருக்கீங்க? கடவுள்னா யார்? பொதுவாக கடவுள்னா நாம் என்ன பண்ணோம், நமக்கு தேவையானது நம்ம கேட்டாலும் கேட்கலனாலும் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறது தான் கடவுள். நம்ம எல்லோரும் சொல்லுவோம் கடவுள்னா ஆலயங்களில் இருக்கிற தெய்வத்தை நம்ம பொதுவாக சொல்லுவோம். அப்போ நேரில் பார்த்த கடவுள் யார்? நீங்கள் நேரில் பார்த்த கடவுள் எத்தனை பேர் அப்படின்னு சட்டுன்னு சிந்திச்சு பார்த்தோம்னா, ஔவையார் முதற்கொண்டு மற்ற எல்லா ஞானிகளும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இப்போது முழு முதற் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா அன்னை தான். ஏன்னா நம்ம ஈன்றெடுத்த பிறகு நம்ம வளர்கிற வரைக்கும் நம்ம பாராட்டி சீராட்டி வளர்த்து நமக்கு எப்பப்போ என்னென்ன தேவைன்றது குறிப்பறிஞ்சு நமக்கு அழித்து நம்ம பேணி பாதுகாத்துற முதல் இடத்துல நிற்கிறவங்க நம்ம ஈன்றெடுத்த தாய், அவங்க தான் முதல் தெய்வம். இரண்டாவது, நம் நலனில் அக்கறை கொண்டு நம்ம வளர்கிறதுக்கு எல்லா விதமான வழிவகைகளை செஞ்சு தான் வருத்தப்பட்டாலும் தான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று அவங்க எல்லா வருத்தமான கஷ்டமான செயல்களை செஞ்சு நம்ம ஒரு ஆளாக்கிய தந்தை இரண்டாவது கடவுள். ஆக அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நாம் பிறந்ததுக்கு நம்ம அறிவு வளர்வதற்கு முன்னாடியே நாம் அறிந்த தெய்வங்கள் இருவர். ஒருத்தர் வந்து அன்னை, இன்னொருத்தர் தந்தை. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா, எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான்.
அப்போது நம்முடைய அறிவு வளர்ந்துருச்சு, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற தன்மைக்கு வந்துட்டோம். மேற்கொண்டு அறிவு விருத்தியாகி கல்வியை நமக்கு போதித்த ஆசிரிய பெருமக்கள், அந்த காலத்தில் குருமார்கள் சொல்லுவாங்க, இப்போ வந்து ஆசிரியர் நம்ம சொல்கிறோம். எனவே எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான். இப்போ முதல் முதல் நம்முடைய பிரபஞ்சத்தில் எழுந்த ஓசையை நமக்கு சொன்னவர் யார்? அதற்கு பின்னாடி ஓசையே இல்லாமல் நம்ம வாழ்ந்த காலமும் உண்டு. பின் ஓசை உருவாச்சு, அதுக்கப்புறம் பேச்சுக்கள் உருவாச்சு, அதுக்கப்புறம் வந்து அந்த பேச்சுகளுக்கு வந்து வடிவம் கொடுத்தாங்க. அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு வடிவத்தை கொடுத்து இந்த அளவுக்கு நம்ம ஒரு எழுத்து என்ற தன்மையை கொடுத்து, ஆனால் அந்த எழுத்து அறிவித்தவன் இதுதான் ஆ அம்மா ஆ இம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்த, அதுக்கப்புறம் பல நிலைக்கு உயர்த்திய ஆசிரிய பெருமக்கள் மூன்றாவது தெய்வம். நான்காவது தெய்வம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை படைத்து பிரப பிரபஞ்சத்தில் அப்போ கோள்களை படைத்து பல விதமான மில்கி வே மில்கி வே கேலக்சின்றது பெரிய விஷயம். பலவிதமான மில்கி வே கேலக்சி இருக்கான். அதாவது இந்த அண்டத்தை உருவாக்கி அந்த அண்டத்தில் கோள்களை உருவாக்கி ஒரு நமக்குன்னு ஒரு சூரிய குடும்பத்தை உருவாக்கி அந்த சூரிய குடும்பத்தில் மனித இனம் வாழக்கூடிய மற்ற ஜீவனங்கள் வாழக்கூடிய பூமியை உருவாக்கி ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை கொண்ட மனிதனை உருவாக்கிய இறைவன் நான்காவது தெய்வம். இயற்கை தான், இறைவன் தான் எல்லாத்துக்கும் உருவாக்கணும் இருந்தாலும் நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பு அளித்தது அன்னை, தந்தை, நம்முடைய அறிவை வளர்த்தவன் ஆசிரியர். இந்த மூன்று பேரும் முதல் தெய்வமாக கொண்டு வந்துடுறாங்க. அதே சைவம் இவர்கள் அந்த ஆசிரியர்னு கொண்டு போய் சொல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான வித்தைகளை நுணுக்கங்களை சொல்லி கொடுப்பவனும் ஆசான். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்திலோட ஒரு படம் வந்து நோக்கு வர்மம் ஓகம்ல, அப்போது அந்த விதமான கலைகளையும் சொல்லி கொடுப்பவன் ஆசான். இப்போது இந்த அதுக்கு அடுத்து செய்யும் தொழிலே தெய்வம். அதாவது நாம் செய்கின்ற செயல்களின் மூலமாக உருவாக்கக்கூடிய தன்மைகளை அந்த செய்யும் தொழிலை தெய்வம் என்ற நிலைக்கு வந்து நம்ம எந்த தொழிலை செஞ்சாலும் அதை தெய்வமாக மதித்து செய்ய சொல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இல்லை எல்லாரும் சந்தேகம் இல்லை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்டமான ஒரு ஒழுக்க உணர்வை கொண்டு வந்து ஒரு இறை உணர்வை கொண்டு வந்து சேர்ப்பது ஆலயம். அந்த ஆலயத்தில் சென்று இறைவனும் வண வணங்குவது மிகச் சிறந்ததொரு விஷயம். இப்போ இது முதல்.
இரண்டாவது கடமை. கடமைனா என்ன? இப்போ கீதையில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் இருக்குது, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. அப்போ நான் செய்கின்ற கடமையில் எல்லா தன்மைகளும் வந்துட்டே இருக்கும். அப்போது கடமை அப்படின்னு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு தனக்கு தனக்கு வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு அதை உயிர் வாழ்வதற்கு உடைய உடை, உணவு, அது மற்ற எல்லா தேவையான தனக்குன்னு நம்மளால் செஞ்சுக்கிட்டு, அடுத்தது நம்மை சார்ந்த குடும்பம், அது மனைவி, மக்கள், இவங்களுக்கு செய்கிறது ரெண்டாவது கடமை. மூன்றாவது கடமை நண்பர்கள், சுற்றத்தார். அடுத்து நான்காவது கடமை நீங்கள் வாழுகின்ற தெரு. ஐந்தாவது க கடமை உங்கள் ஊர். அதுக்கடுத்து சமுதாயம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சமுதாய சிந்தனை வேண்டும். இப்போ இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வயதானவங்களை பார்த்து நம்ம வந்து வருத்தப்படுறோம், ஐயோ அந்த வயசாச்சு பார்த்து பேர் உதவுப்பான்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் தன்னுடைய தாய் தந்தையரை மதிப்பதில்லை, வயதான சுற்றத்தாரை மதிப்பதில்லை. ஆனால் ஊருக்கெல்லாம் அது கொடுப்பாங்க, வா வயசான கொடுக்குறோம், வயசான கொடுப்பாங்க. ஆனால் முதல்ல நம்முடைய தாய் தந்தை வயதை வயோதிக நிலையடைந்த தாய் தந்தையரையும் சுற்றத்தாரையும் பேணி பாதுகாத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்தால் அதுவே கடமை. முதல்ல நீங்கள் உங்கள் கடமை, அடுத்து உங்கள் சொந்தக்கார எல்லாத்துக்கும் கடமை. இதில் பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை. அது என்ன தர்மம்? வா தர்மம் செஞ்சால் புண்ணியம் வா அப்படின்னு சொல்லி தர்ம சிந்தனை. தர்ம சிந்தனைன்னா என்ன? அதில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது, தனக்கு மிஞ்சியது தான் தானம். இப்போ என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது, ஆனால் எனக்கு செலவு வந்து எட்டு ரூபா. இன்றைக்கி இது என்கிட்ட கையில் பத்து ரூபா இருக்குது, எனக்கு எட்டு ரூபா இருந்தால் போதும், மீதி இரண்டு ரூபாயை தானமாக கொடுத்து கொடுத்து விடலாம், அது தானம். ஆனால் என்கிட்ட இருக்கிறது பத்து ரூபா, எனக்கு இது செலவு இருக்கிறது பன்னிரெண்டு ரூபா. அப்போ ஒருத்தர் வந்து தானம் கேட்குறாரு, அந்த இப்போ என்கிட்ட இருக்கிற பத்து ரூபாவில் ரெண்டு ரூபா கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது தானம்னா கண்டிப்பாக தானம் இல்லை. எப்படி தானம் அப்படின்னா எந்த வித பிரதிபலனை எதிர்பார்க்காமல் சந்தோஷமாக இடுவது தானம். அந்த தானத்துலேருந்து இப்போ எனக்கு பத்து ரூபாய்க்கு இது பன்னெண்டு ரூபாய் செலவு இருக்குது, அதில் ரெண்டு ரூபா நான் தானமாக கொடுக்குறேன் அப்படின்னா என்ன மாதிரி மடையன் வேறு யாருமே இல்லை. ஏன்னா அது ரெண்டு ரூபா கொடுத்துட்டு, ஐயா அந்த வந்தப்பா தானமாக ரெண்டு ரூபா கொடுத்துட்டேன், இதுக்கு எனக்கு வந்து பத்து வந்து ரெண்டு ரூபா ஆகிப்போச்சு, ஏற்கனவே எனக்கு செலவு வந்து பன்னெண்டு ரூபா இருக்குது, மீதி நாலு ரூபாய் நான் எங்கே போவேன்? அப்போது அதை தானம் கொடுத்துட்டு அந்த தானத்துக்கு வரநாள் வரக்கூடிய சங்கடம் வாங்கினவனுக்கும் பாவம், உனக்கும் பாவம். ஆக உன்னுடைய தேவைக்கு மேற்பட்ட தொகையை செய்கிறது தானம். தொகை மட்டும் இல்லை, உங்களால் இயன்றதை செய்கிறது தானம். என்கிட்ட ஒரு படி அரிசி தான் இருக்குது, அந்த ஒரு படி அரிசியில் வந்து எனக்கு அரைப்படி அரிசி போதும், மீதி அரைப்படி அரிசி நீங்கள் தானமாக பண்ணலாம். ஆனால் என்கிட்ட இருக்கிறதே கால்படி அரிசி தான். அந்த கால்படி அரிசி தானமாக கொடுத்து நான் பட்டினியாக இருந்தால் அது பேர் தானம் இல்லை. ஆக தானம்ன்றது தனக்கு மிஞ்சியது தானம். அதே தானம்னு பார்த்தீங்கன்னா பொருளாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பொண்ணாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சது. இப்போ வந்து ஒரு சிலர் கல்வி சொல்லிக் கொடுக்கணும், இல்லை ஒரு வித்தையை சொல்லிக் கொடுக்கணும், இல்லை சங்கடத்தில் இருக்கிற ஒரு நபருக்கு போய் உதவி செய்யணும். இப்போ ரோட்டில் ஒரு கல் கிடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முட்டி முட்டி நவுத்திட்டு இருக்காரு, நம்ம வேடிக்கை போனால் அது பேர் தானம் இல்லை. அந்த கல் நவுத்துற கூட உதவி செய்வோம். இப்போ மாட்டு வண்டி போகுது, ஏதோ ஒரு வண்டி போகுது, நடுவில் ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிச்சு, அவங்க மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களால் வலு இருக்குது, நேரம் இருக்குது அப்படின்னா அவங்கள போய் உதவி செஞ்சு அதை சரி பண்ணுறதுல அதுவும் ஒரு தானம். ஆனால் நேரம் இல்லை, உங்களால் வலு இல்லை, ஆனால் போய் செய்கிறேன் செய்கிறேன்னா அது தானம் இல்லை. அப்போது தனக்கு மிஞ்சியது தான் தானம். தானம் என்பது பொண்ணோ பொருளோ இல்லை, அறிவு கொடுக்கலாம், தேவையான உழைப்பை கொடுக்கலாம், அதெல்லாம் தானம் தான். இது மூன்றாவது. நான்காவது ஒரு விஷயம் இருக்குது, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய உடல் நலம் எப்படி பேணி காக்கப்பட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், முன்னோர்கள் சொல்லப்பட்ட விஷயம். சூரியன் எழுமுன் எழுந்து கொள்பவன் யோகி. யோகின்னா அந்த சொன்ன சொல்லமுல சித்தர்கள் முனிவர்கள்லாம் கிடையாது. யோகி என்பவன் அதிர்ஷ்டசாலி. நீ நோய் இல்லாமல் உன்னோட நாள் முழுவதும் இருக்க வேண்டும், நல்ல சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு வந்து தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உடல் வலு. அப்போது சூரியன் எழுமுன் எழுந்து கொள்பவன். அப்போது சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுச்சி உன்னுடைய காலை கடன்லாம் முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. ஆனால் வேலைகள் ஸ்லோவாக மாறிட்டே இருக்கும். சூரியன் எழுந்து பின் சூரியன் எழுந்த பின் எழுந்து கொள்பவன் ரோகி. ரோகின்னா நோயாளி. எவன் ஒருவன் சூரியன் எழுந்த பின், அதாவது சூரிய உதயத்துக்கு பின்னாடி அவன் எழுச்சிக்கிறானோ அவனா வியாதிஸ்தன், அவனால் இயல்பாக சுறுசுறுப்பாக இயங்க முடியாது. ஏன்னா விடியற்காலை எழுந்து கொள்ளும் பொழுது அந்த ஓசோன் வாயு படம் மிக கீழே வந்திருக்கும். அந்த ஓசோன் வாயு படத்தை நம்ம வந்து சுவாசிக்கும் பொழுது நமக்கு உடலில் ஒரு எனர்ஜி இருக்கும். இது வந்து பிரபஞ்சத்தில் வரக்கூடிய எனர்ஜியும் சேர்த்து. ஆக அதே சமயம் முக்கியமான ஒரு விஷயம், நிகழ்காலத்தில் வாழ் வாழ வேண்டும். ஆங்கிலத்தில் மிக அருமையான ஒரு பழமொழி, தமிழ்லேயும் வந்து இது ஒரு அருமையான பழமொழி, நிகழ்காலத்தில் இரு, பி இன் ப்ரெசன்ட். இப்போ கடந்த காலத்தில் ஒரு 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 மணி நேரம் ஒரு நிகழ்ச்சி முன்னால் நடந்தது, அதை சரி பண்ண முடியாது முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த காலம் கடந்து போயிடுச்சு. அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன நடக்க போகுது நாம் அறியோம், யாம் அறியோம்.
அதை பற்றி சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறவன் இந்த ரெண்டு இடத்துல சிந்தனை பண்ணியிருக்கிறேன், மடையன் முட்டாள். ஆனால் இப்பொழுது இந்த நேரத்துக்கு நாம் என்ன செய்யணுமோ அந்த கடமையை அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சு அதில் இப்போ சாப்பிட்ற நேரத்தில் நான் ஒழுங்காக சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே டிவி பார்க்குறது, புக்கு படிக்கிறது, இல்லை வள வள வளான்னு பேசுகிறது. அப்போ முன்னோர்கள் சொல்லியிருக்கேன், ஏப்பா சாப்பிட சொல்ல என்னப்பா பேச்சு? அப்போது உணவு உட்கொள்ள சொல்ல பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்கொள்ள வேண்டும், கோபம் வருத்தம் இல்லா நிலையில் உட்கொள்ள வேண்டும் என்பது ஒரு விதி. அப்போ எந்த வேலையாக இருந்தாலும் நிகழ்காலத்தில் இருந்து கொண்டு வேலை செய்தால் அதில் நாம் அடையக்கூடிய பலன்கள் அநேகம் அநேகம் அநேகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இது. முதல்ல தெய்வம், ரெண்டாவது கடமை, மூன்றாவது தர்ம சிந்தனை, நான்காவது வாழ்க்கை முறை, ஐந்தாவது. அப்போது ஒரு ஒரு அருமையான பழ பழமொழி இருக்கு, உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும், அன்பே கடவுள், காட் is love. அப்போ நம்ம உள்ளத்தில் என்ன விதமான வருத்தங்கள். அப்போ ஒரு கவிஞன் பண்ணா, பாம்பு வந்து கடிக்கையில் பாழு முதல் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. இது நியாயமான ஒரு விஷயந்தான். இப்போ ஒரு துக்க நிகழ்ச்சி ஒரு வீட்டில் நடந்திருக்கு. அந்த துக்க நிகழ்ச்சி வீட்டில் போய்ட்டு நம்ம துக்கத்தோடு வரைச்சிட்டு வரோம். அந்த துக்க வீட்டில் இருக்கின்ற வீட்டில் இருக்க ஒரு நபர் வெளியில் வருகிறார். அப்போது அந்த அந்த துக்க நிகழ்ச்சி தெரியாத ஒரு நபர் சிரிச்சுக்கிட்டு பேசுகிறாருன்னா அந்த துக்கத்தில் இருக்கிற நபர் அவனை அறியாமலேயே சிரிப்பார். வேணும்னு சிரிக்கிறது இல்லை. அந்த சிரிப்பு என்பது மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு கொடை. அப்போ அந்த துக்க வீட்டில் இருக்கிறவனே அந்த நிகழ்வுக்கு வந்து சிரிச்சு நம்ம சிரித்து பேசுவாங்க, இயல்பு. அதுக்கப்புறம் சொல்லப்பா என்னப்பா முக வாட்டமாக, அப்போ அவங்களோட துக்கத்தை இங்கே சொல்லுவாங்க. ஆக என்ன ஒரு நிலை இருந்தாலும் உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும். அந்த புன்னகையை பூக்கின்ற இதழ்களினால் முக மலர்ச்சி உண்டாகும். முக மலர்ச்சியினால் பிறரை கவருகின்ற தன்மை உண்டாகும். அப்போது நம்முடைய மு முக இன்முகத்தை பார்த்தோன்னே பிறருக்கு அவங்க என்ன சங்கடத்தை வந்தாலும் சரி, அவங்க பார்த்திங்கன்னா அந்த சங்கடத்தை மறந்துட்டு அவங்க அந்த சங்கடத்தை அவங்க கிட்ட சொல்லி ஆற்றிக்கொண்டு அவர்களும் நலம் பெறுவார்கள், நீங்களும் நலம் பெறுவீர்கள். ஒரு குழந்தை யார்கிட்ட இப்போ தாய் போகணும் அப்படின்னா சிரித்த முகத்துடன் குழந்தையை யாரெல்லாம் சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்ககிட்ட குழந்தை போகும். ஐ உய் ஐ அப்படின்னு அதிர்கிட்ட பேசுகிறீங்க, அவர்கள்ட்ட குழந்தைகள் செல்லாது. ஆக அன்பே கடவுள். அப்போ எல்லா இடத்திலும் அன்பு, உயிரிடத்தில் அன்பு வேண்டும்.
அப்படின்னு ஒரு அருமையான விஷயத்தை நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் வள்ளலார் வந்து ரொம்ப அற்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், தனித்திரு அப்படின்னா எல்லாரையும் விட்டு விலகி நிற்கணும் அப்படின்னா. அப்படி இல்லை, உனக்குன்னு ஒரு தனியான ஒரு கொள்கையை வச்சுட்டு அந்த அந்த கொள்கையில நீ தனியாக தெரி, அதில் நீ உயர்ந்து வா. பிறர் சிந்தனையிலிருந்து உன்னுடைய சிந்தனை மாறுபடட்டும். தனித்திரு, பசித்திரு. அறிவு பசி எப்பவுமே எப்போ எந்த விஷயத்தில் அறிவு நமக்கு கிடைக்கும், ஒரு புதுமையான சங்கதி கிடைக்கும் அப்படின்ற அந்த பசியோடு காத்திரு. விழித்திரு. விழிப்புணர்வோடுனா கண்களை தூங்காமல் விழிச்சிட்டு இருக்கிறது கிடையாது. எப்போ எந்த நிகழ்ச்சியில் இந்த அறிவு கிடைக்கும், இறை ஞானம் கிடைக்கும், இறை தன்மை நாம் உணர முடியும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அப்போது நம்மளால் மு முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளை பற்றி சிந்திக்க வேணாம், அவங்களுக்கு உதவுங்க. ஒரு அருமையான ஒரு கதை. ஒரு தகப்பன் மகள். இப்போ ம மகள் கேட்குறலாம், அப்பா என்கிட்ட வந்து, அவங்க ரொம்ப வாழ்க்கையில ஏழை, ரொம்ப ஏழை. அப்போ மகள் கேட்குறலாம், அப்பா எனக்கு அந்த உயரக உணவகத்தில் போயிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒரு நாளைக்கு அப்படின்னா. அப்போ அந்த தந்தை தந்தை சொல்கிறாராம், மகளே நீ பத்தாம் வகுப்பில் முதலிடத்தில் வா, நான் உனக்கு அந்த உணவகத்தில் சென்று உண உயர்தர உணவை வாங்கி தரேன்னு சொல்கிறாராம். அந்த மகளும் உயர்தர உணவை வந்து இது ம முதலிடத்தை வாங்கிடுறான். தந்தைக்கு விட்டு போய் கேட்குற, அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நான் வந்து முதலிடத்தில் வாங்கிட்டேன், எனக்கு உயர்தர உணவு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த தந்தையும் சற்ப கா காசை தன்னுடைய சட்டை பையில் வைத்து கொண்டு உயர்தர உணவு சொல்கிறாங்க. அங்கே அந்த உணவை பரிமாறுகின்ற நபர் கேட்குறாரு, என்ன வேணுங்கண்ணே, இது இந்த ஒரு உயர்தர உணவு வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறார். அதனுடைய விலை என்னன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், இந்த விலைன்னு சொன்னால் அப்போ ஒன்று கொடுங்க போதுன்னு. அப்போ அந்த உணவை கொண்டு வந்து கொடுக்குற நபர் கேட்க, வந்துக்கிறது ரெண்டு பேர், ஏன் ஒன்று கேட்குறீங்க அப்படின்னு. அப்போ அந்த தந்தை கூறுகிறார், என்னுடைய மகள் முதல் மா மார்க்கை எடுத்து விட்டால், மாநிலத்திலே எடுத்து விட்டால் நான் அந்த உணவகத்திலே உயர்தர உணவு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நானும் ஏழை, என்கிட்ட இருக்குது சொற்ப அளவு பணம். அப்போது அந்த ஒரு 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 உணவுக்கு மட்டும் இந்த என்கிட்ட இருக்கிற காசு போதும், மேற்கொண்டு என் மகள் வேறு எதனா கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது என்கிட்ட காசு கிடையாது. ஆனால் அவள் மான இந்த மாநிலத்திலேயே முதல் மார்க் எடுத்து எடுத்து விட்டால், மதிப்பெண் எடுத்து விட்டால் ஆக அந்த செலவு செய்யணும்னு சொல்கிறாராம். அப்போ உடனே அந்த உணவு பரிமாற நபர் என்ன சொல்கிறாரு, நேராக போயிட்டு, ரெண்டு உணவு கொண்டு வர்றாரு. அப்போது அவங்க கடை முதலாளிகிட்ட போய் சொல்கிறாரு, ஐயா அந்த பெரியவர் வந்து இந்த விஷயத்துக்காக வந்திருக்காரு, இன்றைக்கு அவங்களுக்கு உணவு நான் ப பரிமாறிட்டேன், அந்த தொகையை அவங்ககிட்ட வாங்க வேண்டாம், என்னுடைய சம்பளத்தை எடுத்துங்கன்னு சொல்கிறார். அப்போ அந்த உணவை கொண்டு வந்து கொடுக்கிற நபருடைய எண்ணம் என்னது, மாநிலத்திலேயே முதல் மார்க் எடுத்த அந்த பெண்ணுக்கும் தன்னுடைய அவருடைய க தந்தைக்கும் என்னுடைய க செலவில் நான் வந்து உணவு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டே இருக்கின்ற அந்த கடை முதலாளி, இந்த கடையில் என்னென்ன வந்து உணவு இருக்குது, அத்தனை உணவுகளும் அந்த டேபிளில் கொண்டு போய் வைங்க, அவங்களுக்கு முன்னால் பரிமாறுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் சொல்கிறாங்க, இந்த உணவை நீங்கள்லாம் எடுத்துக்கங்க, இதுக்கு நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், ஏன்னா உங்களுடைய பண்பு அந்த அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டிருக்கிற அந்த சுற்றுப்பட்டவங்கள இதில் நாங்களும் பங்கெடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த உணவு வழங்குறேன். சிறிது காலம் போகுது. அப்போது அந்த உணவகத்துக்கு ஒரு ஐஏஎஸ் வராங்க, கலெக்டர் வராங்க. அப்போ வந்து பார்க்க சொல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வந்து கேட்டால் அதே ஊழியர் அதே முதலாளி இருக்காங்க. அவங்ககிட்ட போய் பணிவாக போயிட்டு, ஐயா என்ன தெரிகிறதா அப்படின்னா, அம்மா உங்களை என்ன தெரியல, நீங்கள் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் கலெக்டர், ஆனால் உங்களை என்ன எனக்கு தெரியல அப்படின்னா. அப்போ சொன்னேன், உங்கள் க உங்கள் உணவகத்தில் முதல் மார்க் எடுத்த ஒரு பெண்ணுக்கும் தந்தைக்கும் உணவளித்த இந்த உணவகத்தில் உணவு உண்ட அந்த சிறு பெண் நான் தான். ஆக இன்றைக்கு இந்த உணவகத்தில் அத்தனை பேருக்கும் என்னோட சொல்கிறது தான் உணவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவன்கிட்ட அதை உணவு பண்ணான். இது எதுக்காக சொல்லப்பட்ட கதை அப்படின்னா, ஏழைகளுக்கு உதவும் பொழுது அவங்கள அவங்களுடைய தன்மை அந்த ஏழ்மை பார்க்கக்கூடாது, அவங்ககிட்ட இருக்கிற திறமையை ஊக்குவிக்க வேண்டும். அப்படி ஊக்குவிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நாமும் வளர்வோம், நம்முடைய சந்தன சமுதாயம் வளரும் என்று கூறிக்கொண்டு இந்த ஐந்து விதமான பண்புகளை நாம் பின்பற்றும் பொழுது உயர்வான நிலைக்கு சென்று அடைவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.